முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கருத்துரையாற்றி கருத்துரையாற்றி அமர்ந்திருக்கிற காங்கிரஸ் இயக்கத்தினுடைய பேர் இயக்கத்தினுடைய தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு ஆ கோபண்ணா அவர்களே, எனக்கு முன்னாலே பல்வேறு மத்திய அரசாங்கம் எப்படி தமிழகத்தை ஒரு மாற்றாந்தாய் மனப்போக்கோடு நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற விவரங்களை எல்லாம் ஒரு ஆழ்ந்த விவரங்களை, அதிகமான விவரங்களை எடுத்து வைத்து இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு பொன்ராஜ் அவர்களே, மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கிற ஏற்கனவே கருத்துரை ஆற்றியிருக்கிற, கருத்துரை ஆற்ற இருக்கிற, கருத்துரை ஆற்றி சென்றிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் தோழர் முத்தரசன் அவர்களே, திரளாக திரண்டிருக்கிற அன்பிற்கினிய விடுதலை சிறுத்தை தோழர்களே, நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே காலம் கடந்துவிட்டது. இன்னொரு பக்கம் வெள்ள நிவாரணம் கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்தில் மழையும் நம்மை மிரட்டி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் அதிகமான நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. நிறைவாக நம்முடைய தோழர் திருமா அவர்கள் இங்கே உரையாற்றவிருக்கிற அந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்கள். இருந்தாலும் இன்றைக்கு மத்திய அரசு எப்படி ஒரு மாற்றாந்தாய் மனப்போக்கத்தோடு தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்பதை ஏராளமான விவரங்கள் மூலம் நாம் அறிய முடியும். தமிழகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற வரலாற்று சில வரலாற்றிலே இல்லாத இயற்கை இடர்பாட்டுக்கு இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் கோரிக்கை வைத்தால் இன்று வரையிலே வாய் நீட்டா நீட்டா வாய் உரையாற்றி கொண்டிருக்கிறார்களே தவிர, நீண்ட நீண்ட பேட்டிகளை அளித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர ஒரு சல்லி காசை கூட தமிழ்நாட்டுக்கு தர மறுத்து வருகிறார்கள். இந்த லட்சணத்தில் வேற பிரதமர் முந்தா நாள் வந்தார். எல்லா ஊடக நண்பர்களும் சொன்னார்கள், பிரதமர் அறிவிக்க போறாரு, நிதி கொடுக்க போறாரு, தமிழ்நாட்டை பாஜக தலைவர்லாம் சொல்லி கொண்டு வந்தாலும் கொடுக்க போறாருன்னு. அவர் கடைசியில வந்து என்ன சொன்னார்னா, அந்த கூட்டத்திலேயும் முதலமைச்சர் சொன்னார், நாங்க இவ்வளவு பாதிச்சிருக்கிறோம், கொஞ்சம் நிதியை பார்த்து கொடுங்கன்னு. கடைசியில அந்த கூட்டத்துல கூட பிரதமர் என்ன சொன்னார்னா, நாங்க ஏற்கனவே அதிகமான நிதியை கொடுத்திருக்கோம்னு சொன்னாரே தவிர, இப்ப ஏற்பட்டிருக்கிற வெள்ள சேதத்திற்கு இயற்கை இடர்பாட்டுக்கு என்னையா நிதின்னு கேட்டா எதுவுமே இல்லை என்பதுதான். ஆகவே அவர் சொல்லாம ஒரு உண்மையை சொல்லிட்டார். என்னன்னா, நாங்க தமிழ்நாட்டுக்கு எதையும் கொடுக்க முடியாது ஏற்கனவே. அதுதான் நம்முடைய பொன்ராஜ் அவர்கள் அழகான விவரங்கள்லாம் சொன்னார். ஏற்கனவே நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க, மற்ற மாநிலங்களுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கீங்க, பாஜக ஆளுகிற மாநிலத்தை கொடுத்து விட்டு பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு எவ்வளவு பட்டை நாமத்தை போட்டிருக்கு என்கிற விவரத்தை எல்லாம் இங்கே எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய பொன்ராஜ் அவர்கள் மிக விளக்கமாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அவரை பொறுத்த நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இந்த இனிமே பாரத் இனிமே மோடியை பார்த்து நம்ம இந்தியாவுடைய பிரதமர் மோடி இல்லை என்பதை அவரே அறிவிச்சுட்டாருங்கிறது தான் உண்மை. ஏன்னா நான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன், கேரளாவுக்கு கொடுக்க மாட்டேன், கர்நாடகத்துக்கு காங்கிரஸ் ஆள மாநிலத்துக்கு கொடுக்க மாட்டேன், பிஜேபி ஆளாத மாநிலத்துக்கு கொடுக்க மாட்டேன், பிஜேபி ஆள்ற மாநிலத்துக்கு தான் நான் கொடுப்பேன்னா நீங்க இனிமேல் பிஜேபி ஆளுகிற மாநிலத்துக்கு தான் பிரதமரே தவிர இந்திய நாட்டு பிரதமர் இல்லை என்பதை நீங்களே அறிவித்து விட்டீர்கள் தான் அர்த்தம். அப்படிதான் அர்த்தம். நீங்க தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலாம், தமிழ்நாட்டுக்கு பிரதமர் என்று உங்களை எப்படி சொல்ல முடியும்? எனவே அருமை நண்பர்களே, இவ்வளவு மோசமான ஒரு நயவஞ்சகமான தமிழகத்தை வஞ்சிக்கிற இந்தியாவிலேயே மத்திய, நான் என்ன கேட்கிறேன்னா, மத்திய அரசாங்கம் கொடுத்தது மத்திய அரசு, ஏன்னா உங்க பாட்டம் வீட்டு சொத்தையா எடுத்து நீங்க கொடுத்தீங்க, என்னமோ நீங்க பரம்பரை சொத்தை எடுத்து கொடுத்த மாதிரி. ஏன் மத்திய அரசுக்குன்னு எங்க இருந்து பணம் வருது? மத்திய அரசுக்குன்னு வரி வருது, எங்க இருந்து வருது? இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் கொடுக்கிற பணம் தான் மத்திய அரசாங்கத்துக்கு வர்ற பணமே தவிர, அதை தவிர மத்திய சர்க்காருக்கு ஏது பணம்? நீங்க வேணா ஒண்ணு வெளிநாட்டுல கடன் வாங்கலாம், இல்லைன்னா நோட்டு அடிச்சுக்கலாம், அதை தவிர உங்களுக்கு பணமே கிடையாது. நாங்க கொடுக்கிற பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம் என்பதுதான் நம்முடைய கேள்வி. அது மட்டுமல்ல அருமை அது மட்டுமல்ல அருமை நண்பர்களே, இன்றைக்கு ஏற்கனவே விவரங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கிறார். ஒரு மாநில மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க மாட்டீங்க. நீங்க கேரள அரசாங்கத்துக்கு கடந்த ஆண்டு பெரிய புயல் வந்தது, தமிழ்நாடு முதலமைச்சர் கூட எல்லாரும் நிதியெல்லாம் கொடுத்தாங்க. அந்த முதலமைச்சர் போய் டெல்லியில பார்த்து பிரதமரை பார்த்து நிதி கொண்டு கேட்டார். நிதி கடைசியா கொடுக்கல. கடைசியா ஒரு உலக அதிசயம் நடந்தது, என்ன தெரியுங்களா? கேரளாவிலிருந்து அதிகமான பேர் போய் யுனைடெட் எமிரேட்ஸ்ல வேலை செய்யறாங்க. அந்த நாட்டினுடைய அரச முடிவு பண்ணார் என்னன்னா, ஐயா எங்க நாடு இந்த அளவுக்கு பொருளாதாரம் வளர்ந்துருக்குன்னா கேரள மக்களுடைய உழைப்புல தான் எங்க பொருளாதாரம் வளர்ந்துருக்கு. நாங்க உலகத்துல இவ்வளவு பெரிய நாடா திகழ்கிறோம்னா அதனுடைய உழைப்பு இவங்களுடைய உழைப்பு தான். ஆகவே இந்த மக்கள் அந்த கேரள மக்கள் வெள்ளத்திலே மிதந்து கொண்டிருக்கிற போது நாங்க எங்க அரசாங்கம் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் பணம் கொடுக்கிறோம்னு சொன்னான். யாரு? யுனைடெட் எமிரேட்ஸ் நாட்டுக்காரன் சொன்னான், எங்க நாட்டு பணத்தை ஆயிரம் கோடி கொடுக்கிறேன்னு. மோடி என்ன சொன்னார் தெரியுமா? எங்க அனுமதி இல்லாம எந்த அந்நிய நாடும் நிதி கொடுக்க கூடாது, எனவே யுனைடெட் எமிரேட்ஸ் அரசாங்கம் பணம் கொடுப்பதை நாங்கள் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதாவது இவரும் கொடுக்க மாட்டார். அந்த வைக்க போர்ல நாய் படுத்துக்கிட்ட மாதிரி அதுவும் திங்காது, அதுவும் செய்யாது, அது மேய வர்ற மாட்டையும் மேய விடாது. உலக நாட்டில் இருக்கிறவன் மனிதாபிமான அடிப்படையில் கொடுத்தா அதையும் கொடுக்க கூடாதுன்னா இப்படிப்பட்ட ஒரு பழி வாங்குகிற அரசாங்கத்தை நாம் எங்கேயாவது பார்த்திருக்கிறோமா என்பதுதான் நமக்கு முன்னாலே இருக்கிற கேள்வி. எனவே நான் அருமை சகோதரர் திருமா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், மற்றும் இருக்கிற மேடையில் இருக்கிற அமைச்சர்களை தலைவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே இதே கோரிக்கையை வலியுறுத்தி சாஸ்திரி பவனிலே ஒரு மாபெரும் மறியல் போராட்டத்தை நடத்தி கைதாகி நேற்று மாலை தான் நாங்கள் விடுதலை செய்தோம். இன்றைய தினம் விடுதலை சிறுத்தை கட்சிகள் சார்பிலே தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வருகிற எட்டாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே அறிவித்திருக்கிறார்கள். தனித்தனியாக நாம் கேட்டால் அவர்கள் மசிய மாட்டார்கள். எனவே தனித்தனியாக நாம் இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிற நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழகத்தையே திரும்பி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு மாபெரும் போராட்டத்தை அறிவிக்க வேண்டிய ஒரு ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு நாம் எல்லோரும் இணைந்து பயணிப்போம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இங்கே விவி பேடை பற்றி கூட சொன்னார்கள். இந்தியா கூட்டணி சார்ந்த என்ன கோரிக்கை வச்சோம்னா, ஒருத்தர் ஓட்டு போட்டார்னா அதுக்குள்ள ஒரு ஓட்டு இன்னொரு சீட்டு இருக்கு. அவர் யாரு ஓட்டுக்கு போட்டாரோ அது வந்து இன்னொரு பாக்ஸ்ல இருக்கும். அப்படி விவி பேட் அந்த பேப்பர் பிரிண்டிங் பேப்பர்னு பேரு. நூறு பேர் விடுதலை சிறுத்தை சின்னத்துக்கு ஓட்டு போட்டா நூறு பேர் ஓட்டு போட்ட அடையாளம் இன்னொரு இடத்துல இருக்கும். இப்ப நாங்க என்ன கேட்கிறோம், அதை எல்லா வாக்காளர்களுக்கும் எல்லா வாக்குச்சாவடியும் வைங்கிறோம். ஏன்னா இதை எடுத்து பார்த்துட்டு வாக்குச்சீட்டை எடுத்து பார்க்கிற போது வேறுபாடு இருந்தால் அது முறையான தேர்தல் அல்ல என்று தீர்மானிக்க முடியும் என்பதற்காக அந்த கோரிக்கையை கூட வச்சோம். ஆனா இன்னைக்கு மத்திய அரசு அதை கூட ஏற்க மறுக்கிறார்கள். ஏன் ஒரு நியாயமான நேர்மையான தேர்தல் நடத்தி ஏன் உங்களுக்கு பயம், ஏன் உங்களுக்கு கூச்சம்? எனவே ஒரு மோசடி தேர்தல் எப்படியாவது நடத்திட வேண்டும் என்கிற முறையிலே பார்க்கிறார்கள். எல்லாவற்றை விட ஒரு மிகப்பெரிய ஆபத்து இந்த தேர்தல் அறிவிப்பு அநேகமாக பிப்ரவரி மாதம் மூன்றாவது மூன்றாவது வாரத்திலே வர இருக்கிறது. அதற்கு முன்னால் மத்திய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிடப் போகிறார்கள். நாடாளுமன்றத்திலே நாமெல்லாம் எதிர்த்த போது அவை மீறி நிறைவேற்றிய அந்த குடியுரிமை சட்ட மசோதாவை அமுலாக்குவதற்கான அறிவிப்பை தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு நாளைக்கு வந்தால் இந்தியாவிலே ஒரு மத கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சிறுபான்மை மக்கள் அத்துணை பேரையும் வாக்காளர்களாக இல்லாமல் குடியுரிமை குடியுரிமை பெறுகிற அந்த உரிமையற்றவர்களாக அகதிகளாக மாற்றி அறிவிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஆபத்தை அவர்கள் தேர்தலுக்கு முன்னாலே செய்யவிருக்கிறார்கள். இதனாலே இந்திய நாடு ஒரு மத கலவரம் வந்தாலும் பரவாயில்லை, ஒரு மத கலவரத்தை உண்டாக்கி அந்த கலவரத்திலே குளிர் காயலாம் என்று பார்க்கிறார்கள். எனவே நமக்கு நாளுக்கு நாள் கடமை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்கிற அந்த சூழ்நிலையிலே தான் விடுதலை சிறுத்தை கட்சி இந்த மகத்தான ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. அதை நடத்துகிற விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தலைவருக்கும் விடுதலை நண்பர்களுக்கும் தோழர் திருமா அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைக்கு இந்தியாவிலே உருவாக்குகிற பிஜேபியை வீட்டுக்கு அனுப்புகிற அந்த இந்தியா கூட்டணியினுடைய முக்கியமான தல நாயகர்களிலே ஒருவராக தோழர் திருமா அவர்கள் திகழ்வது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த உண்மையான தேசிய பேரிடர் எது என்று சொன்னால் மிக்ஜாம் புயல் தேசிய பேரிடர் கிடையாது, தென் மாவட்டத்தில் பெஞ்ச மழை தேசிய பேரிடர் கிடையாது. உண்மையான தேசிய பேரிடர் என்பது மோடி அரசுதான் உண்மையான பேரிடர், தேசிய பேரிடர் என்பதை அதை அப்புறப்படுத்துவதற்கான பணியிலே நாம் ஈடுபட வேண்டும் என கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.